லட்சுமி பூஜை பண்ணுறதுக்கு துளசி மரத்துக்கு வளையல் போட்டிருக்கோம். அடுத்து பிள்ளையார் பிடிச்சி வச்சுருக்கோம். மஞ்சள், குங்குமம், வெத்தலை பாக்கு, கண்ணாடி, சீப்பு, பொட்டு, வாழைப்பழம், மஞ்சள் கிழங்கு, கொய்யாப்பழம், கண்மை, முந்திரி பழம், கோணு, மாம்பழம், சட்டை துணி. இப்போ பிள்ளையாருக்கு அருகம்புல் வச்சுக்கிறலாம். மறி கொழுந்து துளசி மாடத்துக்கு வச்சுக்கலாம்.
ம்.
இப்போ வந்து துளசி வந்து கலசத்துக்குள்ள போடுறாங்க.
ம்.
அம்மா வந்து விளக்கு ஏற்ற போறாங்க. லட்சுமி பூஜைக்கு வந்து நம்ம வீட்டில் சாமி கும்பிட்டா ரொம்ப நல்லது. அக்கம் பக்கம் இருக்கிறவங்களுக்கு வந்து நம்ம பிளவுஸ் துணி, வளையல், இந்த மஞ்சள், தாலி கயிறு, குங்குமம் இதெல்லாம் வாங்கி கொடுக்கறது ரொம்ப ரொம்ப நல்லது.
பாரு எங்க
முடிஞ்சால் உங்கள் வீட்டு சைடு இருக்கவங்களுக்கு வாங்கி கொடுங்க. அப்புறம் சூடம், பத்தி, சாம்பிராணி இதெல்லாம் அம்மா வந்து இப்போ காட்ட போகிறாங்க. நாங்கள் வந்து இப்போ எங்கள் வீடியோவை நீங்கள் புதுசாக பார்க்குறீங்கன்னா நீங்கள் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.
உட்காரு இடத்த.
மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு ஏதாவது வேண்டுதல் இருந்தால் நல்லா வேண்டிக்கோங்க. உங்கள் சார்பாக நாங்களும் வேண்டிக்கிறோம். திருமணம் ஆகாதவங்களுக்கு திருமணம் ஆகணும், குழந்தை இல்லாதவங்களுக்கு குழந்தை பிறக்கணும்னு. முடிஞ்ச ஒரு ஆளுக்காவது நீங்கள் சட்டை துணி, இந்த வளையல், மஞ்சள், குங்குமம், தாலி கயிறை கொடுங்க. அடுத்து நாங்கள் வந்து இருபது வருஷம் கழிச்சு குடும்பத்தோட முத முதல்ல எங்கள் குலசாமி கோயிலுக்கு போகிறோம். அடுத்து அந்த வீடியோவை அடுத்து நீங்கள் தொடர்ச்சியாக பார்க்குறீங்க. வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க.
இருபது வருஷமாக குலசாமிக்கு போகலை, கோயிலுக்கு போகலை. இப்போ குடும்பத்தோடு நாங்கள் மொதல் வருஷமாக நாங்கள் போக போகிறோம் எல்லோரும். அதுக்கு பொங்க பொருள் வாங்கியிருக்கோம். பாருங்கள் என்னென்ன வாங்கியிருக்கோம்னு. விளக்கு போட நல்லெண்ணெய், பொங்கலுக்கு நெய், பத்தி, பச்சரிசி, வெல்லம், பாசிப்பருப்பு, சூடம், கிறிஸ்மஸ் முந்திரி பருப்பு, கருப்பட்டி, எலுமிச்சம்பழம், வாழை இலை. எங்கள் குலசாமி கோயில் மானாமதுரை அங்கிட்டு இருக்கு. மாரநாட்டு கருப்பசாமி. சாப்பாடெல்லாம் இங்கே நாங்கள் செஞ்சுட்டு போகிறோம்.
இன்னைக்கு நமக்கு நாங்கள் வந்து குலசாமி கோயிலுக்கு போகிறதுனால புளியோதரை வந்து பண்ணிட்டு இருக்கோம். சாப்பாடு ரெடி ஆயிட்டு இருக்கு. இங்கே புளி ஊறுது. புளியோதரைக்கு பொடி ரெடி பண்ணியாச்சு. இது நல்லெண்ணெய், பெருங்காய பொடி, இது எல்லாமே முடிச்சிட்டு இருபது வருஷம் கழிச்சு நாங்கள் மொத மொத போகிறனால நாங்கள் வந்து இதெல்லாம் செஞ்சு கொண்டு போகிறோம். இன்னைக்கு இது வளையல் மாலை வந்து எங்கள் அத்தையோட கோயில் ஒரு குலசாமி கோயில் வீரமாத்தின்னு சொல்லிட்டு இருக்கோம் தாராபுரத்தில். அங்கே வந்து நாங்கள் வந்து கட்டி கொடுத்துட்ருக்கோம். இப்போ எங்கள் அண்ணன் வந்து அது உடையாம இருக்கிறதுக்காண்டி பபுள் டேப் போட்டு அதை பேக் பண்ணிட்டு இருக்கு. ஏன்னா லாங் ட்ராவல் இல்லையா, அதனால தான்.
ஸோ நாங்கள் அதுக்கு தான் கொண்டு போக ப்ரா பேக் பண்ணிகிட்ருக்கோம். ஒரு வழியாக எங்கள் கோயிலுக்கு வந்தாச்சு. அந்த லாஸ்ட்டில் ஒரு கோபுரம் தெரியும், அதான் எங்கள் குலசாமி கோயில். உங்களுக்கு தெரியுதா என்னன்னு தெரியல, கிட்ட போனால் உங்களுக்கு தெரியும். உள்ளே போனால் எங்கள் குலசாமி கோயில் வரும். வாங்க போய் பார்க்கலாம். இது வந்து மார்நாட்டுன்னு சொல்லிட்டு ஒரு ஏரியா இருக்கும், அங்கே தான் அந்த கோயில் இருக்குது மதுரையில். இப்போ வந்து ஒரு வழியாக பொங்கல் பொங்கிருச்சு, அரிசியெல்லாம் போட்டோம். கரெக்டாக ஒரு பாட்டி வந்து குலவெல்லாம் விடுவாங்க. இப்போ எங்களுக்கு வந்து அர்ச்சனை பண்ண போகிறோம் நாங்கள். அதுக்கு முந்திரி பழம், வாழைப்பழம், தேங்காய், மாலை, மாம்பழம், கொய்யாக்காய் அதெல்லாம் வாங்கி வச்சுருக்கோம். இது என்ன ரெண்டு தட்டுன்னு பார்க்குறீங்களா? எங்கள் அக்கா எங்கள் அக்கா ஒன்று, நாங்கள் ஒன்று. எங்கள் அக்காவை நாங்கள் மேரேஜ் பண்ணி கொடுத்துட்டோம். ஸோ அதனால் அவங்களுக்கு ஒரு தட்டு, எங்களுக்கு ஒரு தட்டு. அதனால் அதனால தான் நாங்கள் ரெண்டு தட்டு வச்சு நாங்கள் வந்து அர்ச்சனை பண்ண போகிறோம். வாங்க நீங்கள் வந்து சாமியை பாருங்கள். அர்ச்சனை நான் பண்ணிட்டு நம்ம சாமியை கும்பிடலாம். இது வந்து எங்கள் அக்கா பையன், அவன் மாலை போட்டு வந்து நடந்து வர்றதை நாங்கள் வீடியோ அழகா இருந்துச்சுன்னு வீடியோ எடுத்திருக்கோம். என் பேர் ஜஸ்விக். இதுதான் எங்கள் கோயிலோட முன்வாசல். இது சுற்றி இருபத்தி ஒரு தெய்வம் இருக்காங்க. நடுவில் இவர் மாநாட்டு கருப்பி இருக்காங்க. உங்களுக்கு நான் வீடியோ திருப்பி காட்டுறேன் பாருங்க. இங்கேதான் வந்து சிவன் இருக்காரு.
கருப்பணசுவாமி திருக்கோவில் மணியோசை.
இங்கதான் வந்து சிவன் இருக்காரு.
ஒரு வழியாக சாமி கும்பிட்டுட்டு நல்லபடியாக நாங்கள் வீட்டுக்கு போகிறோம். நல்லா தரிசனம், நல்லா பொங்கல்லாம் பொங்குச்சு. முடிஞ்சால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப்.